Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி நம்ம டெய்லி செய்கிற வீட்டு வேலைகளை கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பழைய டிஷர்ட் ஏதாவது எடுத்துக்கலாம். டிஷர்ட்டை வந்து உள் சைடாக திருப்பிக்கோங்க. உள் சைடாக திருப்பிட்டு அந்த ஆம்கோல் ரெண்டு ஆம்கோல் பகுதி தலைப்பகுதி எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்து பிடிச்சி ஒரு உள்ளன் ரப்பர் பேண்டை வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. நார்மல் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. ரப்பர் பேண்ட் போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம டிஷர்ட்டை இப்போது இந்த மாதிரி திருப்பி விட்டுறலாம். இப்போது டிஷர்ட் பார்த்திங்கன்னா ஒரு பேக் மாதிரி இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நம்ம பழைய துணியை ஒன்று ஒன்றா அந்த டிஷர்ட் வந்து ஃபில் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். டிஷர்ட்டோட மேலே வரைக்கும் இந்த மாதிரி நான் துணி போட்டதுக்கப்புறமா அந்த டிஷர்ட் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து பிடிச்சிருங்க. சேர்த்து பிடிச்சி இன்னொரு உள்ளன் ரப்பர் பேண்டை எடுத்து நம்ம நல்லா டைட்டாக போட்டு விட்டுறலாம். உள்ளன் ரப்பர் பேண்டு தான் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் நான் உள்ளன் ரப்பர் பேண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட டிஷர்ட் வந்து ஒரு பூ விரிஞ்ச மாதிரி இருக்குது. நல்லா ரவுண்டாக ஒரு பில்லோ மாதிரி நமக்கு இப்போது கிடச்சிருக்கு. இப்போது இதை நம்ம சோஃபாவோட ஓரத்துலலாம் வச்சுட்டோன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளோட பணமும் மிச்சமாகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி தங்கத்தோடுலாம் நம்ம சின்ன பசங்களுக்கு போட்டு விட போது நமக்கு ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருக்கும். திருகாணி லூஸ் ஆகி கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுவோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். தங்க திருகாணி வந்து கொஞ்சம் கூட லூஸ் ஆகாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு பல்லில் வந்து ரெண்டு தங்க திருகாணியையும் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த பூண்டில் இருந்த பசை எல்லாமே அந்த திருகாணியில் நல்லாவே ஒட்டிகிட்ருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் டக்குன்னு தோடை வந்து பசங்களுக்கு போட்டு விட்டிங்கன்னா போதும். அந்த திருகாணி வந்து நீங்களாக ரிமூவ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கூட லூஸ் ஆகவே ஆகாது. சின்ன பசங்களுக்கெல்லாம் தங்கத்தோடு போட்டு விடும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து முளை விட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி முளை விட்டதுக்கப்புறமா நம்ம அதை சமைச்சு சாப்பிடக்கூடாது, அது ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஸோ உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப நாளைக்கு முளை விடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி நாலஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்க டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். உங்களோட உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப நாளைக்கு முளை விடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ட்ரேயில் அடுக்கி வச்சிங்கன்னா பூண்டையும் உருளைக்கிழங்கையும் ஒன்றா இந்த மாதிரி சேர்த்து வைங்க.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். வாஷிங் மிஷின்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அந்த ரப்பர் ஓரத்தில், அந்த ட்ரம்மோட ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த சோப்பு நுரை வந்து ஒரு கரை மாதிரி படிஞ்சு போயிருக்கும். அந்த சோப்பு கரை வந்து நம்மளோட துவைச்ச ட்ரெஸ்ஸில் சம்டைம்ஸ் ஒட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு வாஷிங் மிஷினோட ட்ரம்மை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஹாஃப் லெமனை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த லெமன் வந்து நல்லாவே பெரிய லெமனாக இருந்ததுனால நான் ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் லெமனாக எடுத்திருந்தால் முழு லெமனையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த லெமன் மேலே ரெண்டு ஸ்பூன் அளவு தூள் உப்பை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுக்கலாம். நீங்கள் தூள் உப்புக்கு பதிலாக பேக்கிங் சோடா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுக்கோங்க. டூத் பேஸ்ட் எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். இப்போது இந்த லெமனை நம்ம வாஷிங் மிஷினோட ட்ரம்மில் போட்டுட்டு குயிக் ஃபிஃப்டீன் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம மிஷினை ஆன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த லெமன் வந்து ட்ரம் ஃபுல்லாகவே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும் மிஷின் ஓட ஓட. ஸோ நமக்கும் வந்து அந்த ட்ரம்மில் ஏதாவது பேட் ஸ்மெல் இருந்தாலோ அந்த சோப்பு கரெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நான் பெரிய லெமன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹாஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன லெமனாக இருந்தால் முழு லெமனையுமே யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி லெமன் வச்சு மாதம் ஒரு வாட்டி நம்ம வாஷிங் மிஷின் ட்ரம்மை க்ளீன் பண்ணும்போது நம்ம ட்ரம்மில் இருந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது, கரையும் இருக்காது. வாஷிங் மிஷின் ஆஃப் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், நான் ட்ரம்மை ஓப்பன் பண்ணிட்டேன். நம்மளோட லெமன் வந்து இப்போது இந்த மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் அந்த ட்ரம்லேயுமே நல்ல ஒரு மைல்டிஷான லெமன் வாசனை அடிக்குது. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். ஊசிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சம்டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதோட ஷார்ப்னஸ் வந்து ரொம்பவே மொக்கையாக போயிடும். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஜீன்ஸில் வந்து பட்டன் இல்லை, சரி பட்டன் தைக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கும்போது அந்த ஊசியில் பார்த்தீங்கன்னா ஷார்ப்னஸே இல்லை, ரொம்பவே மொக்கையாக இருந்துச்சு. அந்த கிளாத்குள்ளே கொஞ்சம் கூட என்டர் ஆகவே இல்லை. அந்த மாதிரி டைமில் நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஸ்டீல் டீ வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடில் இந்த மாதிரி ஊசியோட டிப்பை வச்சு நல்லா ஒரு ஒன் மினிட் வரைக்கும் ரப் பண்ணிங்கன்னா போதும். அந்த டிப்பு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா ஷார்ப்பாக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஊசி இருந்தால் போதும், நம்ம எவ்வளோ துணியாக இருந்தாலும் கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக தச்சு முடிச்சிடலாம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற ஸ்விட்ச் போர்டில் மட்டும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கரை இருக்கும். அதை நம்ம எப்படி கை வலிக்காமல் கஷ்டமே இல்லாமல் டக்குன்னு ரிமூவ் பண்ணுறதுன்னு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வீட்டில் இருக்க டிஷ்யூவை இந்த மாதிரி நல்லா திக்காக மடித்து எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் பழைய காட்டன் துணி ஏதாவது கூட எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எக்ஸ்பைரியான பர்ஃப்யூம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுறாதீங்க, வச்சுக்கோங்க. இந்த டிஷ்யூவில் நம்ம அந்த பர்ஃப்யூமை நாலஞ்சு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூவை வச்சு நம்ம ஸ்விட்ச் போர்டை தான் துடைக்க போகிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நான் துடைக்க துடைக்க அந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. கரை கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பவும் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் பர்ஃப்யூமை டிஷ்யூவில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்விட்ச் போர்டை தொடைங்க. ரொம்ப ஈஸியாகவே கரையெல்லாம் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நீங்கள் ஸ்விட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள், அதுதான் சேஃப். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ புதுசு மாதிரி மாற்றிட்டோம். நம்மளோட டிஷ்யூ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு நம்மளோட ஸ்விட்ச் போர்டில் இருந்துச்சுன்னு. உங்கள் வீட்லேயும் எக்ஸ்பைரியான பர்ஃப்யூம் இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுறாதீங்க. இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே மிக்ஸி ஜாரெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் அதை மூடி ஓப்பன் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கூட ட்ரை ஆகாமல் ஒரு விதமான லைட்டாக ஸ்மெல் அடிக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்சியோட லிட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே ஜார் இந்த மாதிரி இன்வெர்ட்டடாக கமுத்து வச்சிங்கன்னா அந்த ஈரம் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து டக்குன்னு ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஜாரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கும் எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. சம்டைம்ஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படின்னா ஜாரை நல்லா ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு போய் ஒரு பத்து நாள் கழித்து வந்து ஓப்பன் பண்ணால் கூட அதில் ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஏலக்காவை ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜாரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் ஜாரை ஓப்பன் பண்ணாலும் அதில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இருக்காது. ஜஸ்ட் அந்த ஏலக்காவோட ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஏலக்காய்க்கு பதிலாக ஜஸ்ட் இந்த மாதிரி பேப்பரை கசக்கி ரெண்டு மூணு உருண்டை கூட அந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டிங்கன்னா போதும், அந்த ஜார்லேருந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே வராது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாவது வெளியூர் போகிற மாதிரி ரொம்ப நாள் மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சஜிஷா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas வீடியோஸும் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.